கொடுக்கல் வாங்கலில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ அப்படி இல்லையே, யாராக இருந்தாலும் ஃபோன் எடுப்பீங்க. எத்தனை கோடியோட கடன் இருக்கட்டும், நம்ம பதில் சொல்லிக்கலாம். சுப நிகழ்ச்சிக்கு கஷ்டம் இல்லை, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வியாபாரம் நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இத்தனை இருந்தாலே அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தை வீட்டில் ஒரு கப்பில் உதுத்து லேசாக ஒரு ரெண்டு ட்ராப் தேன் விடுங்க. ஒரு நல்ல தேனாக பார்த்து பிராண்டடாக. அதை விநாயகருக்கு வீட்டில் உள்ள படத்தில் நைவேத்தியம் பண்ணிவிட்டு இந்த மிதுன ராசியில் பிறந்த எல்லாம் அல்ல குருவின் அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நான் அந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் என்ன சொல்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கிறது? நம்மளை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். படாத பாடுபட்டோம். இப்போ அதுக்கெல்லாம் எமோஷன் பிறந்துருச்சு. அஷ்டம சனியுடைய காலம் முழுவடைஞ்சிருச்சுன்னு பெருமூச்சு விட்டுருப்பீங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்கள் கல்வி தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். நகைச்சுவை உடனுடன் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக திறமசாலியாக இருப்பீர்கள். இதுக்கெல்லாம் வேலை இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம எந்த நேரம் புத்திசாலித்தனமாக இருந்தால் கூட நமக்கு நேரங்கள் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு நம்ம அறிவு மங்கி போயிடுது. அந்த நேரத்துக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போது தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கைத்தட்டி வரவேற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இழந்த பொருள்களை மீட்டு விடுவீர்கள், எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஒரு ரூபா நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க, வருமா வராதான்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அறுபத்தஞ்சி பைசா கண்டிப்பாக வந்துடும். அதை முதல்ல வந்த ரூபாய் வரவில் வச்சுங்க. சில சொத்துக்கள் வங்கிகளில் முடங்கியிருக்கலாம், பணம் கட்ட முடியாமல், அதெல்லாம் மீட்டுடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடத்துவீங்க. ஏன்னா அசாத்தியமான உங்களுடைய பேச்சு திறன் அது வெளிப்படும். சில சமயத்தில் எடு எடுபடலைன்னுங்கிறது வேறு, அதுக்கு உகந்த நேரம் வேறு. இப்போ நீங்கள் பேசினா கண்டிப்பாக எடுபடும். அதனால் நீங்கள் இயற்கையாகவே உங்களுக்கு நகைச்சுவையுடன் கலந்த பேச்சும் நல்ல ஒரு கணீர்னு பேசக்கூடிய தெளிவான பேச்சும் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இயற்கையாகவே உங்களுக்கு இரண்டு மூணு பாஷைகள் தெரிந்தவராக இருப்பீர்கள். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தை மாதம். கொடுக்கல் வாங்கலில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ அப்படி இல்லையே, யாராக இருந்தாலும் ஃபோன் எடுப்பீங்க. எத்தனை கோடி கூட கடன் இருக்கட்டும், நான் பதில் சொல்லிக்கலாம். அது என்ன பண்ண முடியும், இன்றைக்கி ஒரு ரூபா இருக்குது, அஞ்சு ரூபா இருக்குது, இது இப்படி பண்ணுறேன் அப்படின்னு நீங்களே பகிர்ந்து ஒரு விஷயத்துக்கு முடிவு கொண்டு வருவீங்க. பொருளாதாரம் மேம்படும். வீட்டில் உள்ள சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு தடங்கள் இல்லாமல் நடைபெறும். உங்கள் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருந்திருப்பீங்க. இப்போ அந்த ஃபீஸ் கட்ட வேண்டிய பிரச்சனைக்கு பணம் வந்துடும். நீங்கள் செய்யக்கூடிய வர்த்தகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அந்த தடை வராது என்பதில் மாற்றமில்லை. சுப நிகழ்ச்சிக்கு கஷ்டம் இல்லை, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வியாபாரம் நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இத்தனை இருந்தாலே வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, குடும்பம் மகிழ்ச்சி. ஏன்னா குடும்பத் தலைவர் கரெக்டாக நல்லா இருந்தாருன்னா அவரை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்க. அப்படி தான் பொதுவாக. அந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுடைய மாற்றத்துக்கு சுபிஷத்துக்கும் அளவுக்கு அதிகமான செயல்பாடு கடந்த ரெண்டு ரெண்டு வருஷமாக இருந்த இழப்புகள்லாம் மீண்டு பழைய இடத்துக்கு வந்து வீடை மாற்றி ஊரை மாற்றி கஷ்டப்பட்டதெல்லாம் மாறி இப்போ நிலையான ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம செய்யக்கூடிய வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் குடும்பத்தையும் ஒன்று ஒருங்கிணைச்சு குடும்பத்தில் இருக்கிற மனக்கசப்புக்கெல்லாம் மறந்து சகோதர சகோதரிகள்லாம் பிரிந்து இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் மாற்றம் கிடைக்கும். தை மாதம் வந்தாச்சு, ஏற்கனவே வெளிச்சம் வந்தாச்சு. இப்போ இத்தனையும் மீறி தை மாதத்தில் கூடுதலான பலம் வந்தாச்சு. இப்போ சாதிக்கிற காலம். பொதுவாகவே நான் சொல்லுவேன், நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் தான் சாதிக்கிற காலம்னு சொல்லுவேன். அதனால் உங்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் டாப் டென்னில் இருக்கும். வெளிநாடுகள் விஷயங்களாக இருக்கட்டும், கஸ்டமர் சைடில் இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் டக் டக் டக்குன்னு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம இருந்தவங்களாம் இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுப்பான். பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. இவர் கடன் சொல்லுவார், இவர் கடன் கேட்பார், கொடுக்க வேண்டான்னு. அப்படிலாம் இல்லை, அவர் கூப்பிடுங்க முதல்ல அப்படிம்பாங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வேல்யூரிட்டி இருக்கும், ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்களே, அது இப்போ இருக்கும். அந்த மாதிரி இப்போ மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த தை மாதம்.
மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் என்னென்னா, மாதுளம்பழம் பார்த்துருப்பீங்க, அந்த ரெட்டிஷான அந்த பல்லு பல்லாக உதுத்து அதில் ஒயிட்டாக இருக்கும், சில இது ரெட்டிஷாக இருக்கும். அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தை வீட்டில் ஒரு கப்பில் உதுத்து லேசாக ஒரு ரெண்டு ட்ராப் தேன் விடுங்க. ஒரு நல்ல தேனாக பார்த்து பிராண்டடாக. அதை விநாயகருக்கு வீட்டில் உள்ள படத்தில் நைவேத்தியம் பண்ணிவிட்டு இந்த மிதுன ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மெமரி பவர், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், மறதி இல்லாமல் இருக்கும். அதுக்கு மாதுளம்பழத்தையும் தேனையும் கலந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, அதை வீட்டில் உள்ள பூஜை ரூமில் விநாயகருக்கு நைவேத்தியமாக பண்ணி பிரசாதமாக அந்த பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு மெமரி பவர் கிடைக்கும், மார்க்கு நிறையா கிடைக்கும். பரீட்சைக்கு தேர்வுக்கு போகும்போது அந்த ஞாபகம் மறந்துட்டோம் மறக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக அதை ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர். அதுக்கு தான் ஞானகாரகன்னு பேர். அதனால் அந்த மாதுளம்பழத்தை பிரசாதமாக அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துங்க. நார்த் ஈஸ்டில் உட்காந்து படிக்க சொல்லுங்கள். கூடுமான வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு படிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நல்ல விடை கிடைக்கும். ஏன்னா நான் நீங்கள் சாதாரணமாக வழிபாடு பண்ணாலே பொதுவாக விடியற்காலையில் எழுந்திருக்கிறது தான் மரபு, அதுக்கு வலிமை ஜாஸ்தி. மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எழுந்து வழிபாடு பண்ணிங்கன்னா, நீங்கள் வீட்டிலே ஒரு விளக்கு ஏற்றி சாதாரணமாக பூ வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த வழி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம சாப்பிட்டு கூப்பிட்டு நைட்டோட எட்டு மணிக்கு ஸ்கூலில் கொண்டு பசங்களை விட்டு அப்புறம் குளித்து அப்புறம் சாமி ரூம் போகக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணுங்கள். சிம்பிளாக உங்களுக்கு என்ன தேவையோ இறைவன்ட்ட முறையிடுங்க, கண்டிப்பாக அதுக்கு மாற்றம் கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா தேவலோகத்தில் இருக்க தேவர்கள்லாம் பூலோகத்துக்கு வந்து போகிற நேரம் அது. அப்போ போகும்போது என்ன ஒன்று ததாஸ்து அப்படிம்பாங்க. அதுக்கு தான் வீடு கிரகப்பிரவேசம்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதுக்கு காரணம். அப்போ ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். இப்போ கிறிஸ்துவ சமுதாயத்தில் சொல்கிறாங்களா இல்லையா, ஆமேன் அப்படின்னு. ஆமேன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். நான் சொல்கிறது மொழி தான் வேறுபாடை தவிர அர்த்தம் ஒன்று தான். அதனால் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய மிதுன ராசியில் இருக்கவங்க, வர்த்தகத்தில் இருக்கிறவங்களும் சரி, குடும்பத்தரசிகள் இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படித்தாலோ அவங்க வழிபாடு பண்ணாலோ கண்டிப்பாக விட கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். மறக்காமல் அந்த மாதுளம் பழத்தில் லேசாக தேன் விட்டு, ரொம்ப விட்டிங்கன்னா தேன் சூடு தூக்கம் வந்துடும். அதனால் லேசாக ரெண்டு ட்ராப் தான் விடணும். அதை பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு தேர்வுக்கு போகும்போது ஞாபக சக்தி ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு தான் அந்த இது. அதனால் வேறு ஒன்றும் பரிகாரம் வேணாம். வீட்டில் உள்ள பூஜை ரூமில் இது பண்ணுங்கள். நீங்கள் எதை செஞ்சாலும் வளர்பிறையில் பண்ணுங்கள். மிதுன ராசிகளை பொறுத்த வரைக்கும் வளர்பிறையில் செய்யணுங்கிறது தான். எந்த ஒரு இப்போ சுபகாரியங்கள் பண்ண வேண்டிய காலகட்டம் நிறையா இருக்குது உங்களுக்கு. உறவினர்கள் வகையிலையோ அல்லது உங்கள் வீட்டு வகையிலையோ எல்லாமே இருக்கும். நீங்கள் வீடு வாடகை வீடு ரெண்டு பெட்ரூம்லேருந்து மூணு பெட்ரூமில் வீடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்படி இருக்கும்போது அதை எந்த நாள் தேய்பிறையில் மாற்றலாமா வளர்பிறையில் மாற்றலாமான்னு கேட்டால் வளர்பிறையில் மாற்றுங்க, அது உங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எதை செஞ்சாலும் வளர்பிறையில் செய்யுங்க. சராசரி ஒர்க்கை நார்மலாக செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் தேய்பிறையில் பண்ணிக்கோங்க. ஒரு பாலிசி ரீதியான முடிவெடுக்கிறது, பாலிசி ரீதியான ஒரு ஒரு பாலிசி போடுறோம், ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம், ஒரு பூமி பூஜை போடுறோம், ஒரு எல்ஐசி பாலிசி போட போகிறோம், இதெல்லாம் இந்த ஒரு தொலைநோக்கு பார்வையில் செய்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வளர்பிறையில் பண்ணுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சுபம்.